நம்முடைய அமைச்சரிடம் விவாதம் செய்தது பற்றியும் விரிவாக நம்முடைய மாநில செயலாளர் அவர்கள் சிறப்புரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நமது சிவகங்கை கோட்டத்தின் பதினான்காவது மாநாடு நமது கோட்டத் தலைவர் தோழர் திரு அம்பிகாவதி அவர்களுடைய தலைமையில் சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மாநாட்டில் வருகை தந்துள்ள நமது மாநிலத்தினுடைய தலைவரும் மதுரை மண்டலத்தினுடைய செயலாளரும் அருமை தோழர் அன்னார் என் ராமசாமி அவர்களே, நமது மாநிலத்தினுடைய அமைப்பு செயலாளரும் அருமை அண்ணர் தோழர் சேகர் அவர்களே, மதுரை கோட்டத்தினுடைய செயலாளரும் முன்னாள் மாநில செயலாளருமான தோழர் அருமை அண்ணன் பாஸ்கரன் அவர்களே, புதுக்கோட்டை கோட்டத்தினுடைய செயலாளர் அருமை தோழர் வீரையா அவர்களே, கோவில்பட்டி கோட்ட செயலாளர் அருமை தோழர் பிச்சையா அவர்களே, திண்டுக்கல் கோட்டத்தினுடைய செயலாளர் அருமை தோழர் கருப்புசாமி கருப்பையா அவர்களே, காரைக்குடி கோட்டத்தினுடைய செயலாளர் அருமை தோழர் முருகன் அவர்களே, மேலும் இங்கு இந்த மாநாட்டுக்கு வருகை தந்துள்ள பி த்ரீ முன்னாள் என்ன பி த்ரீ முன்னாள் செயலாளரும் மத்திய அரசு ஊழியர் மகா சம்மேளன அமைப்பு செயலாளருமாகிய தோழர் அன்னார் கே செல்வராஜ் அன்னார் அவர்களே, அவர்களே மேலும் நமது மாநில முதன்மை செயலாளர் முன்னாள் மாநில செயலாளர் அருமையண்ணன் ஜான் பிரிட்டோ அவர்கள் ஒரு வேலையின் காரணமாக கலந்து கொள்ளவில்லை. இருந்தாலும் அவருக்கும் வருகை என்று தெரிவித்துக் கொண்டு, நமது ஞான பாலசிங்கம், நமது மாநில பொருளாளர் விஷ்ணு விஜயன் அவர்கள் நாகர்கோயிலுடைய கோட்ட மாநாட்டில் கலந்து கொண்டு உள்ளதால் அவர்களும் இந்த நிகழ்வுக்கு வரவில்லை என்று தெரிவித்துக் கொண்டு, மேலும் வாழ்த்துறை வழங்க உள்ள தோழர் பி மாதவன் கோட்டச் செயலாளர் என்ஏபி பி த்ரீ அவர்களே, தோழர் பி நடராஜன் அவர்களே, தோழர் மதிவாணன் அவர்களே, ஜி நாகலிங்கம் அவர்களே, திருக்கு எஸ் திருக்குமார் அவர்களே, தோழர் எஸ் எஸ் தோழர் எஸ் ராஜேந்திரன் எக்ஸ் கோட்டச் செயலர் பி த்ரீ மானாமதுரை அவர்களே, தோழர் பி சேர்முக பாண்டியன் எக்ஸ் கோட்டச் செயலாளர் என்ஏபி பி த்ரீ மதுரை அவர்களே, தோழர் we Malairaj ஆசிரியர் எக்ஸ் கோட்டச் செயலாளர் என்ஏபி பி த்ரீ SIVAGANGA அவர்களே, தோழர் ஆர் பார்த்தசாரதி எக்ஸ் கோட்டச் செயலாளர் பி ஃபோர் மதுரை அவர்களே, தோழர் ஜி மீனாட்சி சுந்தரம் கோட்டச் செயலாளர் N A P B four Sivaganga division அவர்களே, மேலும் நன்றியுரை ஆற்றவுள்ள புதிய தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நிர்வாகிகளே, அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த சிறப்பான மாநாட்டிற்கு வருகை தந்துள்ள என்னுடைய இரத்தத்தில் இரத்தமான ஜிடிஎஸ் தோழர்களே, தோழிகளே மற்றும் அண்டைய கோட்ட பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது செல்லூராஜ் அன்னார் அவர்கள் இந்த சங்கம் எப்படி உருவானது, நாம் எப்ப எவ்வாறு இருந்தோம், இன்று எந்த வகையான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம், எவ்வாறெல்லாம் நாம் பெற்று தந்திருக்கிறோம் என்று விரைவாக கூறினார். அவருக்கும் நான் நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த சங்கம் என்பது அஞ்சல் துறையில் என்ஏபி எஃப்என்பிஓ என்ஏபியில் வந்து நம்மளோட ஜிடிஎஸ் பிபிஎம்மாக இருக்கிறவங்க பி த்ரீல இருந்தாங்க, ஏபிஎம் இருக்கிறவங்க பி ஃபோரில் இருந்தாங்க. அன்று ஒரு குழுமமாக நாம் இருந்தோம். ஜிடிஎஸ் யார்கிட்ட இருந்தோம்? அஞ்சல் துறை பி ஃபோர் பி த்ரீ கிட்ட நம்ம இருந்தோம். நாம் ஒன்றுபட்ட ஒரு குடும்பமாக இருந்தோம். இருந்தபோது எந்த ஒரு ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, அந்த பி த்ரீ பி ஃபோர் அவர்களுக்கு நாம் ஆதரவு கொடுத்து பல்வேறு வகையான அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தோம். இருந்தாலும் ஒரு கூட்டு குடும்பத்தில் இருந்தால் ஒரு வளர முடியாது எப்படி என்று ஒரு தனி குடுத்தனம் வைக்கின்றார்களோ, தனி குடுத்தனம் வைத்தால் அவர்கள் தானாக உழைத்து சம்பாதிக்கக்கூடிய தருணம் வரும் என்று தனியாக வைக்கின்றார்களோ, அதுபோல நாம் ஒரு கூட்டு குடும்பமாக இருந்ததை நமது அஞ்சா நெஞ்சன் அண்ணன் பாலு அவர்கள் பி த்ரீலே இருந்தாலும் கூட இந்த ஜிடிஎஸ்ங்களுக்கு ஒரு சங்கம் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று அரும் பாடுபட்டு அன்று தோற்றுவித்தது தான் இந்த ஜிடிஎஸ் சங்கம். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்து கடமைப்பட்டுள்ளேன். அப்படி தோற்றுவித்த பிறகுதான் ஜிடிஎஸ் AIGDS என்று உருவாக்கப்பட்டு அன்று உருவாக்கிய நமது அகில இந்திய பொதுச் செயலாளர் அவர்களையும் அந்த பாலண்ணன் தான் அன்று தேர்ந்தெடுத்தார்கள். இன்று வரை நமக்கு பொதுச் செயலாளர் அவர்தான் இருந்து கொண்டிருக்கிறார். இப்படி காலகட்டத்தில் ஒவ்வொரு போராட்டமும் ஒவ்வொரு கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கும் அஞ்சல் துறை சளைத்தவர்கள் இல்லை ஏஐஜிடிஎஸ். அத்தனை போராட்டத்திற்கும் AIGDS ஊழியர்கள் கலந்து கொண்டு இன்று பல வெற்றிகளை கண்டுள்ளோம். நீங்க குறிப்பாக எடுத்துக்கொண்டால் நாம் ஒரு ஜிடிஎஸ், சாதாரண ஒரு ஜிடிஎஸ், அண்ணன் சொன்ன போல இன்னைக்கு சிபிஎம்ஜி கிட்ட போய் உட்காந்து பேசுறோம், டைரக்டர் கிட்ட போய் உட்காந்து பேசுறோம். நாம் ஒரு மெயில் ஆஃபீஸருக்கே பயந்து இருக்கக்கூடிய நம்ம ஜிடிஎஸ் ஒரு அகில இந்திய அளவில் வந்து நாம் போய் பேசணும்னு சொன்னால் அதற்கு காரணம் என்ன? நாம் சார்ந்து இருக்கின்ற யூனியன் தான் காரணம். நான் சங்கத்தில் இல்லைன்னா போய் பேச முடியுமா? ஒவ்வொரு கோட்டத்தில் ஒரு கோட்டை செயலாளர் நிர்வாகிகள், மாதாந்திர கூட்டம், உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனையை அந்த கோட்ட செயலாளர்களிடம் சொன்னால் அந்த கோட்ட செயலாளர் கண்காணிப்பாளருடைய கூட்டத்தில் உங்களுடைய குறைகளை தீர்ப்பார்கள். அந்த கண்காணிப்பாளர் அந்த மாதாந்திர கூட்டத்தில் நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்ததாக நம்ம ராமசாமி அண்ணா போல மண்டல லெவல்ல இரு மாதத்திற்கு பை மந்த்லி மீட்டிங்னு பிஎம்ஜி கிட்ட மீட்டிங், ஒவ்வொரு மாசத்துக்கும் எஸ்பி கிட்ட மீட்டிங்கு, ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை பிஎம்ஜி கிட்ட கூட்டம். இங்க நிறைவேற்றாத பொருள்களை பிஎம்ஜியிடம் சொல்லி நிறைவேற்றுறதுக்காக தான் அந்த கூட்டம். அந்த பிஎம்ஜி கிட்டே நிறைவேற்றாத கூட்டம் மாநில நிர்வாகிகள் தலைமையில் four monthly meeting, four monthly meeting C P M G சென்னையில் நடக்கும். இங்க நிறைவேற்றாத கோரிக்கைகளை நாங்கள் சிபிஎம்ஜி கிட்ட சொல்றோம். இப்படி அடுக்கடுக்காக கோட்டை செயலாளருக்கு ஒரு பங்கு, மண்டல செயலாளருக்கு ஒரு பங்கு, மாநில நிர்வாகிகளுக்கு ஒரு பங்கு, இப்படி ஜிடிசிகளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்காக இந்த அரசாங்கம் கூட்டத்தை ஏற்பாடு செய்கின்றார்கள். இது எதனால வந்தது? யூனியன்ற ஒரு காரணத்தினால, யூனியன் அதிகாரத்தில் தான் நம்ம வந்து நம்மளை கூப்பிட்டு கேட்கிறார்கள். ஆகையினால இந்த யூனியனுக்கு வரவே மாட்டாங்க, யூனியன் பக்கம் திரும்ப மாட்டாங்க, யூனியன் பற்றியே தெரியாது. ஆனால் நம்ம ஆளுங்கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த யூனியன் நமக்கு என்ன செஞ்சிச்சுன்னு கேட்பாங்க. நாம் அந்த யூனியனுக்கு என்ன பண்ணோம்? ஆமா, ஒரு கேட் மீட்டிங் சாயங்காலத்தில் நாலு மணிக்கு போட்டால் கூட அந்த கேட் மீட்டிங் பத்து பேர் பாஞ்சு பேர் தவிர மிச்சம் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த பதினஞ்சு பேரும் பார்த்தீங்கன்னா மாமூலா வரவங்க மட்டும்தான் வருவாங்க, மற்றவங்க யாரும் கலந்துக்கிறது இல்லை. ஆனால் கலந்துக்காதவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன பண்ணிடுச்சு யூனியன்? இந்த யூனியன் பெற்று கொடுத்த போனஸு லீவு அத்தனையும் வாங்கிக்கன்னு அவன் சொல்லுவாங்க என்ன பண்ணிடுச்சுன்னு சொல்லி. அதே மாதிரி மாநாட்டுக்கு பார்த்தோம்னா உண்மையிலே சிவகங்கையில வந்து இந்த மாநாடு இவ்வளவு பெரிய திரளாக நீங்க வந்திருக்கிறார், உங்களுக்கு நான் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் இருபத்தைந்து பெண்மணிகள் வந்திருக்கின்றார்கள், இருபத்தஞ்சு தோழிகள் கலந்து கொண்டதற்கு இதே வந்து ஒரு ஐபி ஒரு மேளா நடத்தினா சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் குழந்தை குட்டியோட வச்சிருக்கிறீங்களா இல்லையா? இருக்கிறீங்கல்ல? இதனாலதான் நம்மளுடைய சங்கம், நம்ம ஜிடிஎஸ்ங்க அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறோம், அடிமையா இருக்கிறோம். எனக்கெல்லாம் ரொம்ப அசிங்கமா இருக்குங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் டெல்லிக்கு போனேன். நான் ஒவ்வொரு கூட்டத்தை சொல்லுவேன், எப்படியாவது ஓய்வூதியம் பெற்றுத்தர வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வசதி இருக்கிறவங்க இருக்கிறாங்க நம்ம டிபார்ட்மெண்ட்ல, வசதி இல்லாத எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இந்த வேலையை வச்சு பிழைக்கிறவங்க நம்ம இதில் அதிகமாக இல்லை. இன்னைக்கு எல்லாருமே அவங்க பிள்ளைங்க நல்லா படிக்க வச்சிருக்காங்க, வேலைக்கு போயிருக்காங்க, செல்வாக்கா இருக்கிறாங்க. செல்வாக்கா இருந்தாலும் பிள்ளைங்க வசதியாக இருந்தாலும் நாம் ஓய்வு பெற்ற பிறகு அவங்க படுற பாடு, நீ ஒரு கோடி ஐம்பது லட்சம் சம்பளம் வாங்கு, ரிட்டையர்மெண்ட் ஆகிட்ட பின்னாடி ஒரு பைசா இல்லாமல் நம்ம மதிக்கிறதில்லை. இன்னைக்கு எத்தனை பேர் எனக்கு போனை போட்டு சுகருங்க, மாத்திரை இல்லைங்க, நாலு நாளாக மாத்திரை சாப்பிடலைன்னு என்கிட்ட வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க மனவேதனையில். ஒசூரில் கம்பெனியில் ஏதாவது ஒரு செக்யூரிட்டி வேலைக்கு ஒரு நாலு பேர் வாங்கி கொடுங்க அப்படின்னு ஃபோன் போட்டு என்ன கேட்குறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அதனால வந்து ஏற்கனவே கொடுத்த அறுநூறுபாய் நம்ம வாங்கியிருந்தா இன்னைக்கு ஒரு ஆறாயிரமாவது வாங்கியிருக்கலாம். ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க? நமக்கு கொடுத்த அறுநூறு அதில் சேர்த்து இன்னைக்கு என்னவா அதை கொடுக்கட்டும், நம்ம கொடுத்தது தானே அது, ஏன் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க? என்ன காரணம்? நாம் எப்படியாவது வாங்கியே தீரணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோட நான் டெல்லிக்கு சென்று மந்திரி போய் பார்த்தோம். எங்களுடைய தொகுதி எம்பி துணை சபாநாயகர் ஏற்கனவே இருந்தவர், அவர் வந்து எம்ஜிஆர் காலத்துல இன்னைக்கு வரைக்கும் எம்பியாக இருக்கிறாரு. எல்லா அமைச்சரும் அவருக்கு ரொம்ப வேண்டியவங்க. அவர் அழைச்சிட்டு போய் எங்களை விட்டார். அவர் எடுத்து ஃபஸ்ட்டு கேள்வி என்ன கேட்டார் தெரியுமா அமைச்சர்? ஜிடிஎஸ் ஊழியர்களால் இந்த துறைக்கு என்ன லாபம் எடுத்து அவர் தான் கேட்டார். லாஸில் வருதா லாபத்தில் வருதான்னு கேட்டார். நம்ம மகாதேவையா அவர் வந்து நீங்கள் அமைச்சர் கமிட்டி கதிரேச கமிட்டிலேயே வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து லாபத்தில் இயங்குதுன்னு தான் ரிப்போர்ட் கொடுத்துங்கிறாங்க. ஜிடிஎஸ்ஆல லா லாஸ் கிடையாது. அரசாங்க ஊழியர் டிபார்ட்மெண்ட் ஊழியருக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம், அவங்களுடைய சலுகை, ஆஃபீஸ் செலவு, மற்றவரில் செலவு தான் வந்து அதிகம். ஆனால் வரவும் எங்களுக்கு தான், செலவும் கம்மி தான். ஆனால் எங்களை தவறான முறையில் வந்து இந்த இடத்துல கொண்டு போய் விட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். அவர் சொல்கிறாரு, மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தானே, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பிஓ இருக்குது, எத்தனை பிஓ நீங்கள் பார்சல் பண்ணுறாங்க, எத்தனை பிஓ ஸ்பீட் போஸ்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ வருமானம்னு சொல்லுங்கள் அப்படின்னாரு. அப்புறம் இவர் சொன்னார், நான் கிராமத்தில் வந்து பார்சல் வராது அதிகமாக, ஆனால் அதுக்கான எங்களுக்கு தளவாட பொருள் எதுவும் கொடுக்கல, தராசு இல்லை, எதுவும் இல்லை, எங்களுக்கு வந்து அதனுடைய இது எதுவும் வழங்கலை. ஆனால் கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து பாரு ஆறு கிளை சொல்கிறீங்க, ஒரு நாளைக்கு ஒன் கோர் போடணுன்றீங்க, ஒன்றரை கோடி நம்மளால் போடுறோம். அந்த ஒன்றரை கோடி போட்டாலையும் இன்சென்டிவ் வந்து நம்ம ஜிடிஎஸ் கையிலிருந்து போட்டு அவன் அவனை போய் கேட்டு வாங்கி போடுறான். அதில் மயில் வாசருக்கு அரை பர்சன்ட்டு, ஐடிக்கு ஒரு பர்சன்ட்டு, ஏஎஸ்பிக்கு நாங்கள் போடுறதுல அவனுக்கு ப கமிஷன் போகுது. அப்போ எங்களுக்கு என்ன இதில் இருக்குது? இது தவறான கண்ணோட்டத்தில் வந்து ஜிடிஎஸ்ங்களை வந்து இந்த துறையே வந்து ஒரு மாற்று ஒரு இயக்கமாக மாற்று ஒரு இதாக வந்து எங்களை பார்க்குறீங்க, அதுதான் எங்களுக்கு வேதனையாக இருக்குதுன்னு வந்து பேசணும். இல்லை நீங்கள் பார்ட் டைம் தானேன்னாரு. நாங்கள் வந்து எட்டு மணி நேரம் கூட வேலை செய்கிறோம், பத்து மணி நேரம் கூட வேலை செய்கிறோம். ஆனால் நாலு மணி நேரம் ஐந்து மணி நேரம் தான் எங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற இது. அதனால் நீங்கள் பார்ட் டைம்னு சொல்கிறீங்க, நீங்கள் எட்டு மணி நேரம் கொடுங்க. இப்போ பாருங்கள், ஐடி டூ பாயிண்ட் ஜீரோ வந்து ஒர்க் ஆகலை, நைட்டு பகலாக வேலை செய்கிறாங்க. நாங்கள் செய்ய மாட்டேன்றோமா? நீங்கள் எட்டு மணி நேரம் கொடுங்க, எங்களுக்கான ஊதியத்தை கொடுங்க, நாங்கள் செய்ய தயார் அப்படின்னோம். அவர் வந்து பென்ஷன் எப்படி உங்களுக்கு பார்ட் டைம் வரும்னு அவர் கேட்டார். அப்புறம் சொன்னோம், நான் சொன்ன அப்புறம் எனக்கு தெரியாது தெரியாது அவர் ஹிந்தியில் பேசுறது. அப்புறம் நான் மகாதேவன் நான் பேசினேன், அவர் கூப்பிட்டு சொன்னார், ஒரு அங்கன்வாடி டீச்சரே தமிழ்நாட்டில் இன்னைக்கு மூணாயிரம் ரூபா மாதம் பென்ஷன் கொடுக்குறாங்க. நாங்கள் எத்தனை பேருக்கு ஓஏபிக்கு நாங்கள் பணம் கொடுத்துக்கிறோம். இன்னைக்கு வந்து எல்லா குடும்பத்துக்கும் அறுபது வயசு ஆகிட்டா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க தமிழ்நாட்டில். ஆனால் நாங்கள் நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் இதில் வேலை செஞ்சு ஒரு பைசா கூட நாங்கள் பென்ஷன் இல்லாத போனால், நீங்கள் பார்ட் டைம்னு சொல்கிறீங்க இல்லையா, எட்டு மணி நேரம் ஊழியம் செய்கிறவனுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதில் நாலு மணி நேரம் வேலை செய்கிறவனுக்கு பாதியை கொடுங்க போதும். அப்புறம் அவர் எதுவும் பேச முடியல. அவர் வந்து நீங்கள் வந்து என்னங்கிறது எழுதி கொடுங்க, நான் இந்த எயித் பே கமிஷனில் இவங்களோட சேர்த்து நான் பண்ணுறதுக்கான உறுதுணை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் விசாரிக்க சொல்லுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கார். அரை மணி நேரம் நம்மளுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் வந்து, நான் பொறுப்பேற்று இந்த இருபத்தைந்து ஆண்டு காலத்தில் எத்தனையோ மந்திரி கிட்ட எல்லாரும் போயிருக்கிறாங்க, மெமோரண்டு கொடுப்பேன், வாங்கி வச்சுக்காங்க, சரி பார்க்குறேன் ஏற்பாடு பண்ணுன்னு சொல்லுவாங்க, பிஏ கிட்ட கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். பார்க்குறாங்களோ பார்க்கல தெரியல. ஆனால் இன்னைக்கு அரை மணி நேரம் உக்கார வச்சு விவாதம் பண்ணதே இன்னைக்கு தான் அப்படின்ட்டார். எவ்வளோ சந்தோஷம். அவர் செய்யறது செய்யாது வேற. ஆனால் ஜிடிஎஸ்ங்களை வந்து அடிமட்டத்தில் வச்சிருந்து நம்மளை கொண்டு போய் மேலே சேர்த்தாமையும் நம்மளுடைய பணி நிலைமை என்னன்றது சொல்லாமையும் நம்மளை கீழே வைத்திருந்தது நம்மளுடைய அதிகாரிகள். ஆனால் அந்த அதிகாரிகளை மீறி இன்னைக்கு அந்த நிர்வாகத்துக்கு கொண்டு போய் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். அதிகாரிகள் இன்னைக்கு நான் சிபிஎம்ஜி அவன் பிஏ உடனே அந்த போட்டோ வரைஞ்சு விட்டேன். ஏன்னா நாங்கள் சிபிஎம்ஜி ஆஃபீஸில் போய் ஏடி வேல் இவர் இருப்பார், அவர் போய் கேட்டார், இங்கே என்ன ஒரு பத்து ஆஃபீஸில் ஒழுங்காக இருக்கும் வேலை, மற்றதெல்லாம் எங்கே இருக்குது, எங்கே வேலை செய்கிறேன்னு கேட்பார். அவங்க போய் மேலே என்ன சொல்லுவாங்க, சிபிஎம்ஜி இந்த நிலைமை சொல்லும் போது அவங்க போய் நம்ம டைரக்டர்கிட்ட சொல்லுவாங்களா, இந்த மாதிரி நம்மளை வந்து பின்தங்கி வச்சுட்டாங்க, நம்மளை கேவலமாக பார்க்குறாங்க. ஜிடிஎஸ்ன்னா ஒரு இவ்வளவு உழைச்சி இவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஒரு இலாக்கா இல்லாதனால நம்மளை இந்த மாதிரி பார்க்குறாங்க, வேதனை இருக்குதுன்றதுனால தான் இதை நான் வந்து கண் தண்ணி விடாத விஷயமா நான் வந்து மந்திரி கிட்ட பேசுகிறேன். மந்திரி வந்து கருணை கூர்ந்து நான் கண்டிப்பாக செய்கிறேன், சீனியர் மந்திரி வருவார், சீனியர் மந்திரி கிட்ட நான் கலக்கிறேன் அப்படின்னாரு. எங்களுக்கு மாநாடு நடத்துகிறோம், ஒரு பத்தாயிரம் ஜிடிசி சேருவாங்க, சேர்த்துறோம். சிறப்பாக வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாநாடு உங்கள் தலைமையில் நடத்தணும், மந்திரி அழைச்சி நீங்களும் வாங்க, எங்களுக்கு ஒரு டேட் கொடுன்னு கேட்டோம். அக்டோபர் மாதம் ஒரு டேட் கொடுக்குறேன், நீங்கள் ஒரு பத்து தினத்துக்கு பிறகு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் டேட் கொடுக்குறேன், சிறப்பாக பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறார். அருமையான ஒரு கூட்டத்தை நம்ம மாநிலத்தில் ஒரு மத்தியத்தில் திருச்சியோ எங்கே மதுரையோ ஏதாவது ஒரு இடத்துல அரேஞ்ச் பண்ணி யாரும் இது வரைக்கும் செய்யாத அரசியல் கட்சி கூட செய்யக்கூடாது அந்த அளவுக்கு நாம் சிறப்பாக செய்து நம்மளுடைய கோரிக்கையை வென்று. இது என்னுடைய வாழ்நாளில் சாகும் வரை எனக்கு வந்து ஒரு நைட்டு படுத்தா கூட தூக்கம் வர மாட்டேங்குது, இதே சிந்தனையே வருது, இதே இதாக வருது. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி நம்ம ஆளுங்களுக்கு எப்படியாவது வந்து ஒரு பென்ஷன் வாங்கணும் செய்யணும் அப்படின்ட்டு இந்த கலெக்டர் அவர்கள் இதுக்கு ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொண்டு, இனி ஐடிசி மந்திரியே சொன்னார், சர்வர் ப்ராப்ளம் எல்லா இடத்துலையும் இருக்குது, நீங்கள் வந்து ஒரு பத்து நாள் பொறுங்க, அப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து அது இன்னும் ட்ரெயின்டு சரியாக ட்ரெயின்டே வந்து அவங்களுக்கு சரியாக தெரியல, அது வந்து இப்போ தான் வந்து எல்லாத்துக்கும் இது பண்ணியிருக்குது, ஒரு பத்து நாளில் சரியாக போடும், அது பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னார். அது இல்லாத வந்து ஃபோன் வந்து ஓன் ஃபோன் வாங்கி சொல்கிறாங்க. ஓன் ஃபோன் இல்லை, ஓன் ஃபோன் இல்லாதவங்க நம்ம பட்டன் செல்லு வச்சு இதெல்லாம் பண்ண முடியாது, நீங்கள் வாங்குங்க, இல்லைன்னா வேலையை விட்டு போகணும்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு ஐநூறுரூவா மாதம் கொடுக்குறோமே அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்புறம் வந்து அங்கே பக்கத்தில் இவர் வந்து ஏடிஜி இல்லை ஐநூறு இல்லை, அதாவது டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஊழியருக்கும் அந்த ஐடிசி சென்டர் இருக்குது அவங்களுக்கு மட்டும்தான் ஐநூறு கொடுக்குறோம், பிஓக்கு முந்நூற்றம்பது தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது உடனடியாக வந்து அந்த ஐநூறும் கொடுக்க சொல்லி டைரி எழுதின்னு கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க, நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து நம்ம எவ்வளவோ சொல்கிறோம், நீங்கள் தவறாக எடுத்துக்கிறீங்க. ஒரு உதாரணம் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஐடிசி வந்து நமக்கு சென்டர் வருது. இந்த ஐடிசினால நமக்கு எவ்வளோ பாதிப்பு தெரியுங்களா? ஏபிபிஎம் பூரா வந்து தனியாக பிரிக்கிறாங்க. பிஓவுக்கும் ஏபிபிஎம்க்கும் சம்மந்தம் கிடையாது. நீ பிஓவில் இருக்கிறவங்களுக்கு இப்போ எப்படி அவங்க பை எடுத்துன்னு வந்துட்டு அதை பார்த்து நம்ம எல்பிடி நம்பர் போட்டு நம்ம ஓப்பன் பண்ணி அந்த சீல் அடித்து நம்ம திருப்பி அவங்களுக்கு டெலிவரிக்கு பார்த்து கொடுக்குறோம், அவங்க போய் டெலிவரி பண்ணுறாங்க, அவ்வளோதான். அந்த டெலிவரி ஐடிசி சென்டர்லேயே அவங்க கொடுத்துறாங்க, அவங்க போய் டெலிவரி பண்ணிக்கிறாங்க. ஆனால் நமக்கு டிவைஸ் மூலியமாகவே அங்கே கொடுத்தா அந்த எல்பிடி நம்பர் நமக்கு வந்துடுது. எல்பிடி நம்பர் நம்ம ஓப்பன் பண்ணால் என்னென்ன ஆர்டிகல்ஸ் வந்துருக்குது நமக்கு வந்துடுது. ஆகையினால இனி வருங்காலத்தில் பிஓவுக்கும் ஏபிபிஎம்முக்கும் சம்மந்தம் இல்லாத போயிடும். அதனால் இன்னைக்கு நம்ம பிஓவை வளர்த்துக்கணும். பிஓவில் என்ன ஒர்க் அழுத்தி விட்டா வரவு செலவு செய்யணும். வரவு செலவு அக்கௌண்ட்டு பார்த்தீங்கன்னா சில பிஓலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் பிஎல்ஐ பிடிச்சா அந்த இன்சென்டிவ் வந்து நமக்கு வந்து இதுக்கு முன்னெல்லாம் ரிட்டையர்மெண்ட்டு ஆனால் நமக்கு அந்த இன்சென்டிவ் இல்லை. அதனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்கன்னா இன்சூரன்ஸை வந்து லைஃப் இன்சூரன்ஸு அது இதெல்லாம் கேஜெண்டாக இருந்தாங்க நம்ம ஆளுங்க, இப்படிலாம் போட்டிருந்தாங்க. இப்போ இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் முன்ன சொல்லி இப்போ அது என்ன பண்ணிட்டாங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆனால் கூட அந்த இன்சென்டிவ் கொடுக்கலாம்னு ஒரு ஆர்டர் போட்டாங்க. நமக்கும் உண்டு, நமக்கு பிறகு இருக்கிற வாரிசுக்கும் அது உண்டு அந்த அளவுக்கு. ஆகையினால இன்னைக்கு வந்து எத்தனை பேர் வந்து மாசான இன்சென்டிவ் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வாங்குற கூட பிஓலாம் இருக்குது. நீங்கள் வளர்த்துக்கணும். நீங்கள் வந்து ஆர்பிஎல்ஐ பிஎல்ஐ நமக்காக பிடிங்க, மற்றவங்களுக்காக பிடிக்காதீங்க. நீங்கள் பிடிச்சி ரிட்டையர்மெண்ட் ஆனால் ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா மாதம் வர மாதிரி நீங்களே அதை பண்ணிக்கலாம். எவ்வளவோ அதில் சலுகை இருக்குது. அது நமக்கு நாம் என்ன நினைக்கிறோம், எல்லாமே எதாக இருந்தாலும் வாதமாக நினைக்கிறோம், நாம் செய்யணுமான்னு நினைக்கிறோம். அதை நாம் ஒரு பக்கம் எதிர்த்தாலையும் நமக்கு சுயநலத்துக்காக நாம் அதை செய்யணும். அப்போ தான் நம்ம தக்க வச்சுக்க முடியும். இன்றைக்கி ஃபோனை நீங்கள் செய்யுங்க, ஐநூறுரூவா கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஐநூறு கொடுக்குறது நாளைக்கு ஆயிரம் ரூபா ஆகலாம். ஆனால் நாம் எல்லாம் ஃபோன் வச்சுருக்கிறோம். நம்ம என்ன சொல்கிறோம், பட்டன் ஃபோன் தான் இது எங்கிட்ட ஃபோன் இல்லை, நீங்கள் யூனியன் என்ன பண்ணுது ஃபோன் வாங்கி கொடுன்னு கேட்குறீங்க. நாம் கேட்குறோம், ஃபோன் வாங்கி கொடுக்குறது அது வேறு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஃபோன் யார்கிட்ட இல்லையா, சரி, ஐநூறுரூவா பெட்ரோல் காசு கொடுக்குறோம், பெட்ரோலுக்கு தான் ஐநூறு கொடுக்குறோம், எங்களுக்கு வண்டி இல்லை, வண்டி வாங்கி கொடுங்கறாங்க. இதெல்லாம் வந்து விவாத பொருளாக வந்து இதாகுது. ஆகையினால வந்து அதையும் நம்ம பார்த்து நாமளே நாம் செஞ்சுக்கணும். உங்களுக்கு வந்து முடியலன்னா நாங்கள் வந்து இப்போ அந்த இதில் வந்து கேட்டுக்கணும். அது மகாதேவ ஒத்துக்கல. நான் தான் சொன்னேன் அங்கே பேசும்போது, இந்த வெல்ஃபேர் கமிட்டி அந்த வெல்ஃபேர் ஃபண்டு இருக்குது, அந்த ஃபண்டுலையாவது ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரிலீஸ் பண்ணி எங்களுக்கு செல்லு வாங்கி கொடுக்கறதுக்கான ஒரு ஆர்டர் போடுங்கன்னு நம்ம கேட்டோம். அது ஏன் நாம் வாங்கணும், கவர்மெண்ட்டே கொடுக்கட்டும், அது ஏன் நாம் கேட்கணும்னு கூட மகாதேவன் என்கிட்ட சொன்னார். அதை அது இல்லாத வந்து அந்த வெல்ஃபேர் கமிட்டியில் நிறையா அங்கே பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து அறுபத்தஞ்சு லட்சங்குது, ஆ மதுரையில் வந்து எழுபது லட்சம் ரூபாய்க்கு, ஆ அறுபத்தி நாலு லட்சம் கொடுக்க முடியாத பெண்டிங் இருக்குது வெல்ஃபேர். இதில் வந்து எஜுகேஷன் யார் நம்ம ஆளுங்களாம் பயன்படுத்துறதில்ல, எழுதி கொடுக்கறதில்ல. நிறைய பேருக்கு ஒன்றும் தெரியவே இல்லை, அது தெரியல, அது எழுதி கொடுக்கறதில்ல. பிள்ளைங்க வந்து எஜுகேஷன் கொடுக்குறாங்க, கண் ஆப்ரேஷன் மட்டும் இல்லை, அடிப்பட்டா இது இல்லைன்னு சொன்னாங்க. அந்த கண் ஆப்ரேஷன் கொடுக்கணும்னு சொல்லி அது ஒரு எழுதி கோரிக்கை வச்சுருக்கிறோம். நாங்கள் பார்க்குறதே செல்லு தான் பார்க்குறோம், இதெல்லாம் பார்க்குறோம், கண்ணே போயிடுச்சு, கண்ணாடியில் அதை பார்க்க முடியல, ஏன் கண்ணுக்கு இது இல்லைன்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோம். அதுக்கும் கொடுக்குறன்ற மாதிரி ஒத்துருக்குறாங்க. இவ்வளவும் வந்து நம்ம யூனியன் தான் செய்யுது. இன்றைக்கி புதுசாக வந்த யூனியன் பிஜேபின்ற ஒரு யூனியனை கொண்டாந்து நாங்கள் தான் எல்லாம் பண்ணோம், நாங்கள் தான் ஆர்ஓ கிட்ட பேசுகிறோம், நாங்கள் தான் பி பிஎம்ஜி சிபிஎம்ஜி கிட்ட பேசுகிறோம், நாங்கள் தான் இது பூராமே சலுகை பெற்று கொடுத்தோன்னு குரூப்பில் போடுறாங்க. தயவு செய்து அதை நம்பாதீங்க. நேற்று முளைச்ச காலம் ஒரே ஒரு சமாச்சாரம், மெம்பர்ஷிப் வெரிஃபிகேஷன் வருது. மெம்பர்ஷிப் வெரிஃபிகேஷனில் பதினஞ்சு விழுக்காடு இல்லாத சங்கம் ஒரு சங்கம் கூட நிற்காது, எல்லாம் ஓடி போயிடும். ஒரே சங்கம் நிற்கிறது அகில இந்தியில் AIGDSU சங்கம் மட்டும்தான் நிற்கிறது நேரத்தில் சொல்லிட்டாங்க. ஆகையினால நீங்கள் மெம்பர்ஷிப் வந்து மாற்றி அடுத்த யூனியனுக்கு கையெழுத்து போடாமல் அப்படியே நீங்கள் கையெழுத்து போட்டிருந்தா கூட அடுத்த இதில் நீங்கள் கையெழுத்து போட்டு மெம்பர்ஷிப்பை நம்ம அதிகமாக சேர்த்ததுக்கான ஏற்பாடு நீங்கள் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு மேலும்.
சிறப்புரை வழங்கிய நமது மாநில செயலாளர் சாந்தமூர்த்தி அவர்களுக்கு நமது கோட்ட தலைவர் அம்பிகாபதி அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்வார்.